வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி பார்க்க போகிறோங்க.
காலையிலே போயிட்டாங்கள்.
ஈகோ வந்துருக்குதுங்க, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட.
தோடா.
இந்த வண்டி வாங்க வரவங்க குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு நேராக கிளம்பி வண்டியாண்ட வந்துடுங்க. வரும்போது சீப்பு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வண்டியை பார்த்தா தலை வரலாம்.
அப்படியே அங்கனக்குள்ளேயே சேவிங் பண்ணி தலை சீவி பவுடர் அடிச்சு விபூதி பூசி பொட்டு வச்சுக்கிட்டு
அந்த அளவுக்கு தரமான குவாலிட்டியான ஒரே ஒரு டென்ட் கிராச்சஸ் கூட இல்லாத ஒரு 2020 மாடல் எல்பிஜி டேங்கோட உங்களுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய, உங்கள் வியாபாரத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய வண்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். டயர் பாயிண்ட்லேருந்து வண்டி பாடி லைன்லேருந்து சூப்பராக இருக்குங்க.
Super deluxe. இது என்ன பஸ்ஸாடா?
இந்த வண்டி பார்க்க வரவங்க வாங்க.
அட்ரஸ் சொல்லு.
அரக்கோணம் லியோ கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் இந்திரா காந்தி சிலை உள்ளே வந்தீங்கன்னா மோர் சூப்பர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
டேய் வண்டி எடுக்கடா.
ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு கொடுங்க. வாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட